வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஒமிக்ரோன் வைரஸின் இரண்டு உபதிரிவுகள் இலங்கையில் அடையாளம், சுகாதார நடைமுறைகள் வலியுறுத்தல். யக்கச்சியில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் ஆதரவாளர்களால் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக போராட்டம். இலங்கைக்கு அமெரிக்கா வைத்த செக், பாதாள குழுக்களுக்கு முடிவு. அனுர அரசிடம் அமைச்சு பதவி கேட்கும் பொன்சேகா. பிரான்சில் பாரிய கலவரம், இருவர் பலி, ஐநூற்றி அறுபது பேர் கைது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான சந்திப்பு. நில ஆக்கிரமிப்பை நிறுத்தாவிட்டால் வடகிழக்கில் பாரிய போராட்டங்கள். வவுனியாவில் தமிழரின் பாரம்பரிய இசையுடன் நுங்கு திருவிழா. தமிழர்களின் பாரம்பரியத்தில் புத்தர் சிலை நிறுவப்படுவதை ஏற்க முடியாது, தட்சணாமூர்த்தி நவயோதி.
தொடர்பான விரிவான செய்திகள். கோவிட் நைன்டீன் தொற்று தொடர்பில் தற்போது பரவி வரும் பல்வேறு தகவல்களின் அடிப்படையில் அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கிய இரண்டு சுற்று நிருபங்களை விரைவில் வெளியிடுமாறு சம்பந்தப்பட்ட துறையினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி பொதுமக்கள் மற்றும் சுகாதார தரப்பினரை இலக்காக கொண்டு குறித்த சுற்று நிருபங்கள் வெளியிடப்படும் என சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
ஆசிய பிராந்தியத்தில் உள்ள நாடுகளில் பரவி வரும் ஒமிக்ரோன் வைரஸின் இரண்டு உபதிரிபுகள் இலங்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. எனினும் இதுகுறித்து அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் உரிய சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் தொற்றிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும் எனவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டின் பல வைத்தியசாலைகளிலிருந்து பெறப்பட்ட உயிரியல் மாதிரிகளின் அடிப்படையில் ஒமிக்ரோன் கோவிட் நைன்டீன் வைரஸின் இரண்டு திரிபுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கோவிட் நைன்டீன் வைரஸ் தாக்கம் குறித்து கர்ப்பிணி தாய்மார்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என சுகாதார தரப்பினர் எச்சரித்துள்ளனர். இந்தியாவில் கடந்த பத்து நாட்களில் மாத்திரம் மூவாயிரத்திற்கும் அதிகமான தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணத்தியாலங்களில் மாத்திரம் அங்கு அறுநூற்று எண்பத்தி ஐந்து கோவிட் நைன்டீன் தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் நான்கு மரணங்கள் பதிவாகியுள்ளன.
இயக்கச்சி பகுதியில் நேற்று நடைபெற்ற இளைஞர் கழக நிர்வாக தெரிவின் போது தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் ஆதரவாளர்களால் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
இளைஞர் கழக நிர்வாக தெரிவிற்கு இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர வரவிருந்த நிலையில் யக்கச்சி மக்கள் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் ஆதரவாளர்கள் கிராம சேவகர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் இன்று பிற்பகல் முன்னெடுக்கப்பட்டது. நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்ற யக்கச்சி பகுதி வேட்பாளர்களில் ஒருவருக்கு போனஸ் ஆசனத்தை பகிர்ந்தளிக்காமல் குறைந்த வாக்குகளை பெற்ற நபர்களுக்கு ஆசனத்தை பகிர்ந்தளித்ததாக போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தியை நம்பி வாக்களித்திருந்த போதும் தேசிய மக்கள் சக்தியின் நிர்வாகிகள் ஜனநாயக கொள்கைகளுக்கும் கௌரவ ஜனாதிபதியின் சித்தாந்தங்களுக்கும் எதிராக செயற்படுவதாகவும் ஊழல்வாதிகளை கட்சியில் இருந்து வெளியேற்றி இனபேதமின்றி எமக்கு தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டுமெனவும் கேட்டுக்கொண்டனர். கலந்துரையாடலிற்கு சமூகம் தரவிருந்த இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர குறித்த ஆர்ப்பாட்டத்தால் கலந்துரையாடலுக்கு சமூகம் தராமல் இடையில் திரும்பிச் சென்றார். போராட்டத்தில் ஈடுபட்டவர் NPP என்பது மக்களுக்காகவே தவிர மக்களை சுரண்டுவதற்காக அல்ல. எங்கள் ஜனாதிபதிக்கு என்பிபிக்குள் இருந்து கொண்டே துரோகம் செய்யாதே, ஊழல் கட்சிக்கு மாற்றாக இன்னொரு ஊழல் பெருச்சாளி வேண்டாம் போன்ற பதாகைகள் ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கூடாது. நின்றா ஒரேடியா நிக்கணும், மக்களோடய நிக்கணும்.
நிச்சயம்
மக்களோடய நின்றா தான் நாங்கள் சார்ப. இவர் எங்களோடய நின்றிருந்தா இவருக்கு சார்பா நாங்கள் நின்றிருப்போம் தானே. எங்களோட நின்று கொண்டே மாறினவர் அப்படி மாறக்கூடாது.
இல்ல ஒரு ஒரு ஒரு
கட்டாயம் எங்களை மக்களுக்காண்டி நிக்கணும்.
ஜனநாயகத்தின் அடிப்படையே வந்து மெஜாரிட்டி, பெரும்பான்மை. அப்ப பெரும்பான்மையாக வாக்கெடுத்தவர்களுக்கு எல்லாம் ஒன்றும் கொடுக்காம இவங்க என்ன செய்யறாங்கன்னா சுத்து மாத்தி அஞ்சு ஓட்டு எடுத்தவருக்கும் பத்து ஓட்டு எடுத்தவனுக்கும் தங்கள் இந்த அல்ல கைகளுக்கும் சீட் கொடுக்கறதுக்காக ஏமாத்துறாங்க. அப்ப இந்த மக்கள் இந்த வாக்களை சுரண்டி ஏமாத்துறீங்க. NPP தத்துவம் வந்து சுரண்டலுக்கு எதிரானது. அதாவது என்ன சொல்ல வரீங்கன்னு சொன்னால், NPP என்றா நாங்கள் வந்து ஏழைகளை சுரண்ட மாட்டோம், ஏழைகள் உழைப்பை சுரண்ட மாட்டோம், ஏழைகள் எதையும் சுரண்ட மாட்டோம். ஆனா வாக்கை சுரண்டுறாங்க, உழைப்பை சுரண்டுறாங்க, சகலையும் சுரண்டுறாங்க.
இவன் ஊழலை சுரண்ட போதண்டா இப்படியான பிரச்சனை செய்யணும். இவன்.
நிச்சயமா அவங்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த இந்த அடிப்படையிலேயே இவங்க இவ்வளவு கேவலத்தை செய்கிறாங்க. நான் வந்து இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நான் அன்றைக்கு வேற இது வந்து இப்ப சும்மா திடீரென்று இப்படி ஒரு போராட்டத்தை செய்யல. இவங்க மேல்மட்டம் பிரச்சனை, மேல்மட்டம் பிரச்சனை. சரி, மேல்மட்டம் இங்க யாழ்ப்பாணம் அமைச்சர் சந்திரசேகர் சந்திரசேகரை சந்திக்கிறதுக்கு போனாங்க. போன இடத்துல அங்க பாத்தீங்கன்னா எங்களை ரெண்டு மணிக்கு வர சொல்லி அப்பாயின்மெண்ட் வந்து ஓட்டு கடைசியில பொழுது போட ஆறரை மட்டும் வர இல்லை. கேட்க கேட்க இந்த வாரம் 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 சொல்லி கொண்டிருக்கிறாங்க. போயிருந்த எங்களுக்கு குடிக்கிறாங்க ஒரு தண்ணி கூட கொடுக்க இல்லை, ஒரு பண்பாடு கூட இல்லை, வரவேற்க கூட தெரியல. ஒரு மிக கேவலமான ஒரு கட்சி ஆபீஸ் என்றதுனால் நாங்கள் பார்த்ததுக்குள்ள இந்த NPP அளவில் தான் யாழ்ப்பாணத்தில். இதுக்கு பேர் NPP தலைமையகம். அப்புறம் விஷயம் என்னன்னு சொன்னால், தேசிய மக்கள் சக்தி உங்களுக்கு துரோகம் செய்தாலும் சரி, யார் துரோகம் செய்தாலும் சரி, அவையில நாங்கள் எதிர்த்தே ஆகுவோம்.
சீனா அல்லது பிற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் துணிகளிலிருந்து இலங்கையில் ஆடைகள் தயாரிக்கப்பட்டு அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் போது அதிக சுங்கவரி விதிக்கப்பட வேண்டியிருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க வரிகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளின் போது அமெரிக்க பிரதிநிதிகள் இந்த விடயத்தை வெளியிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதேவேளை அமெரிக்கா இலங்கைக்கு விதித்துள்ள ஐம்பத்தி நான்கு சதவீத வரியில் நிவாரணம் வழங்கக்கூடும் என்று தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி விதித்த வரிகள் அமெரிக்க வணிக நீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாலும் மறுநாளே அமெரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் மீண்டும் தீர்ப்பை நிறுத்தி வைத்து வரிகளை நடைமுறைப்படுத்த தொடங்கியமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் பாதாள குழுக்களுக்கு ஒரு வருட காலத்துக்குள் முடிவு கட்ட தனக்கு பொது பாதுகாப்பு அமைச்சு பதவி வழங்கப்பட வேண்டும் என ஃபீல்டு மார்ஷல் sarath பொன்சேகா தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே இவ்வாறு கூறினார்.
பீல்ட் மார்ஷல் பதவி என்பது அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சுக்கு நிகரானதாகும். எனவே அமைச்சுக்களின் செயலாளர் பதவி எனக்கு பொருந்தாது. வழங்குவதாக இருந்தால் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சே வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு வழங்கப்படும் பட்சத்தில் ஒரு வருட கால பகுதிக்குள் பாதாள குழுக்களை கட்டுப்படுத்தலாம். இதன் அர்த்தம் அவர்களை கொலை செய்வது என்பது அல்ல. அவர்களுக்கு புனர்வாழ்வளித்து உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்பட வேண்டும். பாதாள குழுக்களுடன் தொடர்பு பட்டதே போதைப் பொருள் விவகாரம். எனவே அதற்கு ஒன்றரை வருட கால பகுதிக்குள் முடிவு கட்டலாம். நாட்டுக்காக பொறுப்பொன்றை வகிக்க வேண்டிய கட்டாய தேவை எழும்பட்சத்தில் அதனை ஏற்பதற்கு நான் பின்னிற்க மாட்டேன் என்றார்.
பிரான்சில் சாம்பியன் சாம்பியன் லீக் பிரான்சில் சாம்பியன் லீக் இறுதிப் போட்டிக்கு பின்னர் ஏற்பட்ட பாரிய கலவரத்தில் இரண்டு பேர் கொல்லப்பட்டதுடன் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர். கலவரத்துடன் தொடர்புடைய ஐநூற்றி அறுபது பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சாம்பியன்ஸ் லீக் இறுதிப் போட்டி நேற்று நடைபெற்ற நிலையில் அதில் பாரிஸ் செயின்ட் ஜெர்மன் அணி வெற்றியீட்டியது. இதனையடுத்து பிரான்ஸ் முழுவதும் இடம்பெற்ற கொண்டாட்டங்களின் போது ஏற்பட்ட முறுகல்களில் கலவரம் வெடித்தது. இதில் நூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் காயமடைந்ததாகவும் இருநூற்று அறுபத்தி நான்கு வாகனங்கள் உட்பட அறுநூற்று தொன்னூற்றி இரண்டு இடங்களில் தீ விபத்துகள் ஏற்பட்டதாகவும் பிரான்ஸ் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கலவரம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிரான்ஸ் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றிரவு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. உள்ளூராட்சி தேர்தலின் கட்சிகள் பெற்றுக்கொண்ட ஆசனங்களை கொண்டு சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பான கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இல்லத்தில் இடம்பெற்றது. இதன்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், மாவட்ட அமைப்பாளர் தீபன் திலீபன் ஆகியோருடன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் சார்பில் இணைத் தலைவர்களான சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்க சித்தார்த்தன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு நாங்கள் ஒரு புரிந்துணர்வு வருவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தினோம். அந்த புரிந்துணர்வு முற்றுமுழுதாக நாங்கள் கொள்கை ரீதியாக தமிழ் மக்களுடைய அடிப்படை அரசியல் அபிலாஷைகள் நடைமுறைப்படுத்துவதின் இல்லாட்டி அடைவது தொடர்பாக தமிழ் மக்களுடைய இறுதி தீர்வு எவ்வகையிலே அமைய வேண்டும், அதை அடைவதற்கான அணுகுமுறை எப்படி அடைய வேணும் என்ற விடயங்கள் தொடர்பாக நாங்கள் தொடர்ந்தும் கலந்துரையாடினோம். அந்த வகையில் வந்து நாங்கள் ஏற்கனவே பேசப்பட்ட விடயங்கள் சம்பந்தமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தங்களுடைய பங்காளி கட்சிகளோடு பேசி அது சம்பந்தமாக தங்களுடைய கருத்துக்களை இன்றைக்கு நம்மிடம் கலந்து ஆலோசிக்கிறார்கள்.
அந்த விடயங்கள் தொடர்பாக எங்களுடைய கருத்துகளையும் அவர்கள் அறிஞ்சு அவர்கள் திரும்ப இன்றைக்கு இரவுக்கு இல்லாட்டி நாளைக்கு காலையிலே தங்களுடைய பங்காளி கட்சி தலைவர்களோடு பேசி மீண்டும் தொடர்ந்தும் எங்களோடும் அந்த விடயங்களை பகிர்ந்து கொள்வார்கள் என்று கூறி சென்றிருக்கின்றார்கள். எங்களை பொறுத்தவரையிலே இந்த பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடைபெற்றது. அவர்களுடைய அவர்களுடைய தரப்பில் இருந்து ஒரு ஒரு சீரியஸ்னஸ், அதாவது ஒரு இந்த தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் தொடர்பாகவும் அந்த அபிலாஷைகளை அடைவது தொடர்பாக நாங்கள் முன்வைத்த விடயங்கள் தொடர்பாக அதை ஆராய்வதற்கு ஒரு ஒரு நேர்மையான முயற்சி ஒன்று நடைபெறுகின்றது என்பது எங்களுக்கு தெரிஞ்சிருந்தது.
தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையில் இந்த பிரதேச சபைகள் தொடர்பாகவும் அதே சமயம் ஒரு தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனை தீர்ப்பது தொடர்பான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை ஒன்று தொடர்பாகவும் பேசியிருக்கின்றோம். பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாளையும் நாளைய தினமும் பேசியிருக்கின்றோம். அவை அநேகமாக நாளைய தினம் பேசுவதன் ஊடாக நாங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கின்றது. அவை பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடக்கும். தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சகல முடிவுகளும் எடுப்போம் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
தேர்தலுக்கு முடியும் ஒன்றா பயணிக்கிறதுக்குரிய பேச்சுவார்த்தைகளா
எல்லாமே எல்லா எல்லா விடயங்கள் தொடர்பாகவும் பேசியிருக்கின்றோம்.
எந்தெந்த சபைகளில் இப்போ?
எல்லா விடயங்களும் தொடர்பாகவும் பேசியிருக்கின்றோம்.
பேச்சுவார்த்தைகள் திருப்திகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தமட்டில் தனியே இந்த தேர்தலெல்லாம் குறியொன்று இல்லாமல் பொதுவாகவே தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள், விடுதலை, அவர்களுடைய விடுதலை சம்பந்தமான விஷயத்தில் எப்படி நாங்கள் பணியாற்ற வேண்டும் என்பது சம்பந்தமாகவும் பேசியிருக்கின்றோம். இதை தொடர்ந்து பேசுவோம். பேசி ஒரு சுமூகமான முடிவுக்கு வர வேண்டும் என்பதிலே நாங்கள் இருவருமே மிக குறியாக இருக்கின்றோம். அதே போல மற்ற கட்சிகளையும் எப்படி அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதிலும் நாங்கள் அதை அதை சம்பந்தமாகவும் சில விடயங்களை பேசியிருக்கோம். இல்லை, அது அது ஏழுமென்றால் நிச்சயமாக அதையும் நாங்கள் முன்னெடுப்போம். ஏனென்றால் இது தனியே இல்லை, நாங்கள் நாங்கள் நெடுகிலுமே சொல்லி வருகின்றது தமிழ் கட்சிகள், தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்தும் ஒன்று கூடுவது நல்லது என்று.
நில ஆக்கிரமிப்பை நிறுத்தாவிட்டால் வடக்கு கிழக்கில் பாரிய போராட்டங்களை முன்னெடுப்போம் என கிழக்கு மாகாண மக்கள் திட்ட வரைவு ஒன்றியத்தின் உறுப்பினர் கணபதி பிள்ளை ராசலிங்கம் தெரிவித்தார். திருகோணமலையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு குறிப்பிட்டார்.
மாகாணத்தில் அதிகரித்து வரும் காணி அபகரிப்பு தொடர்பாக பல இடங்களில் பல விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த அரசு வந்த பிறகும் இப்படியான காணி அபகரிப்புகள் அத்துமீறி நடக்கின்றது. இந்த விடயங்களை நாங்கள் இப்பொழுது முக்கியமாக கருத்தில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் கடந்த காலங்களில் இருந்து இன்றைக்கு வரைக்குமான வன இலாகா திணைக்களம் மற்றும் தொல்பொருள் திணைக்களம் போன்ற பல அரசு துறைகளால் எங்களது விவசாயிகளுடைய காணிகள் அபகரிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. அந்த அடிப்படையிலே குறிப்பாக வாகரை பிரதேசத்தில் கடந்த காலங்களில் அனைவரும் அறிந்த ஒரு விடயம், வாகரை பிரதேசத்தில் கட்டுமுறு வீதியில் உள்ள நாலாங்கட்டை என்கின்ற கிராமத்திலே வன இலாகா திணைக்களத்தினர் அங்கே உள்ள விவசாயிகளுடைய குடிசைகளை எரித்து அவர்களுடைய நிலங்களை அபகரிப்பதற்காக அவர்களை வெளியேற்றுவதற்கான முனைப்புகள் காட்டியிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே நாலாங்கட்டை என்கின்ற கிராமத்தில் அந்த மக்களுடைய சேனைப்பயிர் செய்த மக்களுடைய வாழ்நிலமாக இருக்கின்ற அந்த நிலங்களையும் அவர்களுடைய குடிசைகளையும் தீயிட்டு எரித்திருந்த எரித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் நாலாங்கட்டையில் மூன்று வீடுகளும் மூன்றாங்கட்டையில் மூன்று வீடுகளும் வெறுகல் கல்லரிப்பு என்கின்ற கிராமத்திலே மூன்று குடிசைகளையும் எரித்திருந்தார்கள். அவர்களுக்கான எந்த விதமான ஒரு உதவி திட்டங்களும் அவர்களுக்கு இதுவரையும் வழங்கப்படாத சூழ்நிலையில் அவர்கள் தற்பொழுது குடியிருக்கின்ற பகுதிகளிலே வன இலாகா திணைக்களத்தினர் அந்த காணிகளை அபகரிப்பது தொடர்பாக எல்லை கற்களை அங்கே அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் விவசாயிகள் மிக்க மோசமான நிலையிலே அவர்களுடைய வாழ்வாதாரத்தை எடுத்துச் செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அங்கே வெறுகல் கல்லரிப்பு அருகில் இருக்கின்ற கல்பட்டி மலை என்கின்ற மலையில் கூட கடந்த காலங்களில் தொல்பொருள் திணைக்களம் கல்லுகளை இட்டு அங்கிருக்க காணிகள் மலைகள் எல்லாம் கையகப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இதனால் விவசாயிகளுடைய ஒட்டுமொத்த காணிகளும் அங்கே பறிபோகின்ற சூழ்நிலை இருக்கின்றது. அதே போன்றுதான் திருகோணமலை மாவட்டத்திலும் குறிப்பாக திருகோணமலை மாவட்டம் சேருவில பிரதேசத்தில் தங்கநகர் கிராமம் என்கின்ற கிராமத்தில் கூட குடியிருப்பு காணி ஒன்றில் தொல்பொருள் திணைக்களம் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதனை பார்வையிட்டு அதனை அடையாளப்படுத்துவதற்கான முனைப்பு காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று திருகோணமலை மாவட்டத்திலே முத்துநகர் கிராமத்தில் இருபத்தி ரெண்டு விவசாயிகளுடைய காணிகளை அபகரிக்கப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பாகவும் நாங்கள் கூடிய கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. இவ்வாறு எங்களது விவசாயிகளுடைய காணிகளை அபகரித்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை முடக்குகின்ற ஒரு செயற்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று சம்பூர் பிரதேசத்தில் உங்களுக்கு தெரியும், சம்பூரிலே எண்ணூறு ஏக்கர் காணி சோலார் திட்டத்துக்காக கையளிக்கப்பட்டு கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டு அந்த வேலையை நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அங்கிருக்கின்ற விவசாயிகளுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. எண்ணூறு ஏக்கர் காணியும் விவசாய காணிகளாக இருக்கின்றது. இவ்வாறு இந்த ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை, மக்களுடைய வாழ்வியலை நாங்கள் மேம்படுத்துவோம் என்ற ஒரு புதியொரு முனைப்புடன் வந்த அரசாங்கம் கடந்த கால அரசாங்கங்களை விட மோசமான ஒரு செயற்பாட்டினை, இந்த காணி அபகரிப்பினை திட்டமிட்டு எங்களுடைய வடகிழக்கு பகுதிகளிலே அபகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது உண்மையிலே நாங்கள் மக்களாகிய நாங்கள் இதனை வன்மையாக கண்டிக்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த காணி அபகரிப்பை அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும். நிறுத்தாவிட்டால் நாங்கள் எதிர்வரும் காலங்களில் இது தொடர்பான பாரிய கண்டன பேரெழுச்சியை நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். விரைவாக இது சம்பந்தமாக நடத்துவோம். வடகிழக்கு சார்ந்து நடத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கின்றது. இல்லாவிட்டால் அகில இலங்கை ரீதியாகவும் இது சம்பந்தமான ஒரு ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதற்கும் நாங்கள் முனைப்பு காட்டி கொண்டிருக்கின்றோம். மகாவலி என்கின்ற ஒரு விடயத்தினூடாக எங்களது மட்டக்களப்பு மாவட்டத்தில் மேய்ச்சல் தரை பிரச்சனை உங்களுக்கு தெரிந்திருக்கும். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனை மகாவலிக்கு ஊடான ஊடாகத்தான் அதுக்குரிய தீர்வினை நாங்கள் காண வேண்டும் என்று அரசு சொல்லிக் கொண்டிருந்தாலும் மக்களாகிய நாங்கள் மகாவலி திட்டத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம்.
வவுனியா மருக்காரம்பளையில் தமிழரின் பாரம்பரிய இசையுடன் நொங்கு திருவிழா இடம்பெற்றது. இதன்போது பனைமரத்தின் பயன்கள் தொடர்பாக விளக்கம் அளிக்கப்பட்டது. பனைமரத்தின் உற்பத்தி பொருட்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
பௌத்தமயமாக்கலானது இந்த ஆட்சியில் தொடர்கின்றது எனவும் தமிழர்களின் பாரம்பரியத்தில் புத்தர் சிலை நிறுவப்படுவதை ஏற்க முடியாது எனவும் கிழக்கு மாகாண மக்கள் திட்ட வரைவு ஒன்றியத்தின் பொருளாளர் தட்சிணாமூர்த்தி நவஜோதி தெரிவித்தார்.
கடந்த காலங்களில் பார்த்தீங்களாக இருந்தால் யுத்தம் நிறைவுற்ற பிறகு ஐந்து ஆட்சியாளர்கள் மாறி போயிருந்தாலும் ஆனா அன்றிருந்து இன்று வரை ஒரு பௌத்தமயமாக்கலை தான் அவர்கள் இன்று எங்களுடைய பிரதேசங்களில் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்த்தீங்களாக இருந்தால் கடந்த காலத்தில் வெருகல் பிரதேசத்துல கல்லடி கிராமத்துல வந்து பாரம்பரிய சைவ ஆலயம் ஆலயம் முருகன் ஆலயத்துல வந்து ஒரு பௌத்த ஆஹ் மதத்தை கொண்டு நிறுவுற மாதிரி புத்தர் சிலையை கொண்டு வச்சிருந்தாங்க. ஆஹ் அடுத்ததா பாத்தீங்கன்னா மூதூர் பிரதேசத்துல வந்து அறுபத்தி நாலாம் கட்டையில வந்து மலைப்பகுதியில வந்து அதுலயும் வந்து ஒரு புத்தர் சிலையை வைத்திருந்தாங்க. ஆஹ் அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா சை சைவ ஆலயங்கள்ன்றது வந்து ஆஹ் எங்க எங்கட வாழ்வியல், அது எங்களுடைய நம்பிக்கை. ஆஹ் அதுல வந்து குன்று இருக்கிற இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்ன்றதுதான் எங்களுடைய வாழ்வியலாகவும் எங்களுடைய நம்பிக்கையாகவும் இருக்கின்றது. ஆனா இன்று பாத்தீங்கன்னா குன்று இருக்கும் இடம் எல்லாம் வந்து புத்தர் சிலையை கொண்டு நிறுவுற ஒரு நிலைதான் இன்று காணப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அந்த வகையில் இப்ப இப்ப வந்து இந்த கடந்த காலத்துல வந்து இந்த ஆட்சி வந்த பிறகும் வந்து அது நிப்பாட்டப்படவில்லை. ஆனால் சொல்லியிருந்தார் வந்து நான் வரும்போது இப்படியான பிரச்சனைகள் வந்து வராது என்று சொல்லி வாக்கு தந்திருந்தார். ஆனா அவர் வந்ததுக்கு பிறகும் வந்து இப்படியான பௌத்தமயமாக்கல்கள் வந்து தமிழ் பிரதேசங்கள்ல வந்து கூடுதலாக குறிவைத்து கொண்டு போற மாதிரி இருக்கின்றது. அடுத்த இடம் அம்பாறை மாவட்டத்துல வந்து அஹ் லாகுல பிரதேசம் ஆஹ் தெற்குல வந்து பாத்தீங்கன்னா உகந்த மலை ஆலயம், அது வந்து பாரம்பரியம், எங்களை வந்து பாரம்பரியம், எங்களுக்கு வந்து முருகனும் ஆஹ் வள்ளியும் திருமணம் செய்து கொண்ட இடம்தான் அந்த ஆஹ் உகந்த மலை என்று சொல்ற ஆலயம். அந்த ஆலயத்துல வந்து திடீரென்று வந்து ஒரு புத்தர் சிலையை வச்சிருக்கிறாங்க. ஆனா ஆரம்பத்துல வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு அடியில வந்து ஒரு முருகன் ஆலயத்தை அங்க நிறுவுறதுக்கு போன போது அங்கிருந்த கடற்படையினரும் வன இலாகா அவர்களும் திணைக்களமும் வந்து அதை தடுத்திருந்தது, இது வைக்க கூடாது என்று சொல்லி. ஆனா திடீரென்று வந்து இந்த கடற்படையினர் இருக்கும் போதே சிவில் வந்த இரண்டு பேர் வந்து இந்த புத்தர் சிலையை நிறுவிட்டு போயிருக்கிறாங்க.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஒமிக்ரோன் வைரஸின் இரண்டு உபதிரிவுகள் இலங்கையில் அடையாளம், சுகாதார நடைமுறைகள் வலியுறுத்தல். யக்கச்சியில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் ஆதரவாளர்களால் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக போராட்டம். இலங்கைக்கு அமெரிக்கா வைத்த செக். பாதாள குழுக்களுக்கு முடிவு. அனுர அரசிடம் அமைச்சு பதவி கேட்கும் பொன்சேகா. பிரான்சில் பாரிய கலவரம், இருவர் பலி, ஐநூற்றி அறுபது பேர் கைது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான சந்திப்பு. நில ஆக்கிரமிப்பை நிறுத்தாவிட்டால் வடகிழக்கில் பாரிய போராட்டங்கள். வவுனியாவில் தமிழரின் பாரம்பரிய இசையுடன் நுங்கு திருவிழா. தமிழர்களின் பாரம்பரியத்தில் புத்தர் சிலை நிறுவப்படுவதை ஏற்க முடியாது, தட்சணாமூர்த்தி நவயோதி.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.